குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி, சுக்கிரன், ராகு இணைவு. ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், சூரியனுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான். ஆமாங்க, குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அங்க அஷ்டம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனா குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் நான்காம் இடத்துக்கும் கிடைக்கிறது யோகம். ஸோ அஷ்டம குருவை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா அந்த பிரச்சனை இனிமேல் வரப்போறது கிடையாது. செவ்வாய் இந்த மாதம் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு சூழ்நிலையில போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்க சைடு அது ஃபேவரா மாறுறதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் இருக்கு, அதையும் இந்த பதிவுல சொல்லிடுறேன். ஓகே, ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியே சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. வைகாசி மாதம் முடியும் வரை சூரியன் ஏழாம் இடத்துல தான் இருக்க போறாரு. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது நடக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நான்காம் இடத்திற்கும், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது ராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமான அமைப்பில் தான் இருக்கு. ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வைகாசி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்க இருக்கு. அடுத்ததா வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல ஒரு பதினான்கு நாட்கள் தங்குறார். அதாவது ரிஷபராசியில் ஒரு பதினான்கு நாட்கள் இருக்கிறாரு. தென் ம மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள அந்த புதன் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்குள்ள புதன் பெயர்ச்சி ஆகும்போது விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்படுது. ஏன்னா ஆல்ரெடி எட்டாம் இடத்துல குரு இருக்குது, புதன் அங்கே போய் சேர்றாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நெருடல் அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே புதன் அங்கே ஆட்சி பலத்தில் இருக்கு. அப்போ இங்கே விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. திடீர் அதிர்ஷ்டம் யோகங்களிலே தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. அது எந்த இடத்துல இருக்கணுமோ அதே இடத்துல இருக்கு அப்படிங்கிறது இன்னும் நல்ல விஷயம்தான். ஸோ அப்போ அது என்ன நடக்க போகுது, புதன் கடைசி அந்த வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் அந்த பயிற்சி ஆகக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்ததாக வைகாசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிரனுடைய பயிற்சி. இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ அது கொஞ்சம் மத்தியமமான பலனை தான் தரப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். வைகாசி இருபத்தி மூணு அன்னைக்கு இது வரைக்கும் நீங்கள் என்னென்னவெல்லாம் இழந்தீங்களோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆச்சோ, ஒரு வண்டி, வாகனம், வீடு, சொந்த பந்தம், நட்பு, கணவன் மனைவி உறவு, இப்படி எந்த இதுல எல்லாம் நீங்கள் வீக்குன்னு சொல்லி மற்றவங்க உங்களை சொன்னாங்களோ அத்தனை பேர்த்து முன்னாடியும் நீங்கள் தான் கிங்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகுது. செவ்வாயினுடைய பயிற்சி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போறார். பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அங்க திக்பலம் அடையிறது மட்டும் இல்லாம அந்த ராசியவே பார்த்துறாரு செவ்வாய். ஸோ உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து இழந்த பலத்தை, இழந்த தன்மானத்தை, இழந்த பெயரை மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான காலம் இது அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி ஒரு அமைப்பு வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே அந்த அமைப்பு இருக்க போது தைரியமாக இருங்க. விருச்சிக ராசிக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். அப்படி தசாபுத்தி நடக்காமல் இருக்கிற சூழ்நிலையில கூட நான் சொல்றது நடக்கும். ஆனால் வாழ்வியலில் பெரிய மாற்றங்களை கொடுத்துறாது. சின்ன சின்ன சம்பவங்களாக அது உங்களுக்கு நடந்துட்டு போயிடும். பெருசாக அதை நோட்டீஸ் பண்ண மாட்டோம். சரி, ஓகே. இப்போ சூரிய பகவான் என்ன செய்ய காத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. நீங்க என்ன செயல் செய்யறீங்க, என்ன தொழில் செய்யறீங்க அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். உங்களுக்கு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு, ஜீவனம் சம்பாதிக்கிறதுக்கு, கையிருப்பு பணத்தை சேமிக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் வழியை தேடுறீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியது சூரியன். இன்ஜினியரு, ஒரு டாக்டராக இருக்காங்க, இல்லை வக்கீலாக இருக்காங்க, இல்லை ஆடிட்டராக இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய தொழிலை முன்வைச்சு உங்களை சொல்கிறோம் இல்லையா, அந்த தொழில் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி தான் சூரியன். அவர் வந்து இதனால் வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார், உச்சமாக தான் இருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு திரிகோண ராசிகளில் தான் இருந்தார். ஸோ அது வந்து பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்தலை. என்ன உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, வாங்குற சம்பளம் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளாக இருந்துட்டு இருந்தது விருச்சிக ராசிக்கு. சம்பாத்தியத்துக்கு மேலே செலவுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை விருச்சிகம் பார்த்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த சூரியன் பத்தாம் அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு நகர்வு. வைகாசி ஒன்றாம் தேதியிலேருந்து வைகாசி கடைசி வரைக்கும் சூரியன் ஏழாம் இடத்துல தான் இருக்க போறார். ஸோ இந்த நகர்வு என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, முன்னாடியே செவ்வாயினுடைய நகர்வு உங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்குன்னு சொன்ன இல்லையா, அதே போல இந்த சூரியனும் அதிகப்படியான தன்னம்பிக்கையை தர காத்திருக்கிறார். இதே பெரிய பாசிட்டிவான விஷயம். ரெண்டாவது என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டா, எதையுமே உங்களால செய்ய முடியும், யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்லை, எல்லா காரியத்தையும் என்னால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மனநிலைமை மனசுக்குள்ள மட்டும் வந்தால் பத்தாது, உடல் ரீதியாகவும் பிரிஸ்காகணும் இல்லையா? அப்போ உங்களை உடல் ரீதியாகவும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கு எல்லா விதமான வேலைகளையும் சூரியன் செய்வார். ஆனால் ஒரு குறிப்பு என்னன்னா, இரவு நேரம் வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பகலில் உறக்கம் வராது, இரவிலும் உறக்கம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இரவு நேரங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் கொஞ்சம் டீக்ரேட் இருக்கும், உங்களை கொஞ்சம் கீழே தள்ளுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் பகலில் வேலை செய்யக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களைப் போல யாருமே வேலை செய்ய முடியாது அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய இந்த திறமையை அனைவரும் பாராட்டும் விதமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தந்தையினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. என்ன, தந்தையோட ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும், ஆனால் அவர் என்ன சொல்றாரோ அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நம்ம செய்துக்கிடணும். என்ன சொல்றாரோ என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நம்ம செய்துக்கிடணும். அப்படி அவர் சொல்றத நினைக்கிறத நம்ம செய்யாம விட்டோம்னா நம்மகிட்ட பாசமாக சொல்ற விஷயத்த ஆல்டர்னேட்டிவாக சொல்லுவார். விருச்சிகம் சும்மாவே என்ன பண்ணும் அப்படின்னா, பாசமாக சொன்னால் கேட்டுக்கும். பாசமாக ஒருத்தனை போய் கொலை பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னால் கூட பாசத்துக்காக போய் அந்த வேலையை செஞ்சிடும் விருச்சிகம். ஆனால் கோபமாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக தண்ணி கொண்டு வா அப்படின்னு சத்தமாக சொன்னால் கூட வேணும்னா போய் எடுத்து குடிச்சுக்கோ அப்படின்ற விருச்சிகம். அப்போது விருச்சிகத்துக்கு தேவை பாசம், அன்பு, கருணை, அரவணைப்பு. ஆனால் தந்தை அதை செய்ய மறுப்பார் அப்படிங்கிறத சொல்லுது இந்த காலகட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இடையே அந்த கருத்து வேற்றுமைகள் சற்று வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அவர் அப்படி பேசினாருன்னா இப்போதைக்கு தான் இப்படி இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு மனசார அதை ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு பாருங்கள், அதுலேயும் மூழ்கிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஆனால் இந்த காலகட்டம் சூரியனுடைய அமர்வு என்ன செய்யுது அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கான பொறுப்புகளை கொடுக்குது. அப்போ எப்பெல்லாம் உங்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாகுதோ அப்போல்லாம் ஒர்க்லோடு அப்படிங்கிறது அதிகமாகும் இல்லையா? அந்த ஒர்க்லோடு அதிகமாகும். அந்த பொறுப்புகள் மட்டும்தான் இந்த காலகட்டம் கிடைக்கிறதே தவிர வருமானத்தை அதை அதிகப்படுத்தி தரலை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மீறி தந்தாலும் குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஓரளவு ஓரளவு ஒரு ஒரு இருபது சதவீதமாக உங்களுக்கு வருமான உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஓகே, தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்குன்னு சொல்லிட்டு அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லதொரு நல்லதொரு பெயர் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அது தொடர்பான விஷயங்கள்ல உங்களுடைய ஜீவனத்தை நடத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்தா, அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, இல்லை கவர்மெண்ட்டுக்காக ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ண முடியும், நல்ல பெயர் எடுக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு வாடிக்கையாளரை மையப்படுத்தி நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய வாடிக்கையாளர் வர வரதான் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஓடும் அப்படின்னா உங்களுடைய வாடிக்கையாளர் மூலமாகவே எந்த விதமான செலவுகளும் இல்லாமல் உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்களுக்காக விளம்பரப்படுத்தக்கூடிய சில சம்பவங்களும் நடக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு மொபைல் ஷாப் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு மொபைல் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அங்கே வாங்கினா நல்லா இருக்குது, நல்லா கஸ்டமர் சர்வீஸ் இருக்குன்ட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மொபைல் வாங்கிட்டு போகிறவன் சொல்லி அவர் மூலமாக ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஐஃபோன் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே விற்று போடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வாடிக்கையாளரினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் சும்மாவே இருந்தாலும் உங்களுடைய தொழில் உங்களுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது விளம்பரப்படுத்தப்படும், நிறைய பேர்த்துக்கு போய் சேரும், நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். அப்போது நீங்கள் ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே ஒர்க்கை தாண்டி நீங்கள் அதே விஷயத்தை வெளியில் இருக்கிற ஆளுகளுக்கு செய்யும்போது அதன் மூலமாக ஏதாவது வருமானம் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டு இந்த காலகட்டம் அதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஃப்ரீ ஒரு ஃப்ரெண்ட்லியாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்கிறீங்க, உங்களோட தொழில் ரீதியான உதவி அவங்க செய்கிறீங்கன்னா அவருக்கு உங்களோட சர்வீஸ் பிடிச்சிடும், அதன் மூலமாக நிறைய கிளைண்ட்ஸ் வந்துடுவாங்க. சில நேரங்களில் இதை கண்டினியூ பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி வாங்குகிற சேலரியை விட இதில் நல்லா ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ இதெல்லாமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து வரக்கூடிய வருங்காலம் உங்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த காலகட்டம் நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். அதற் அது போன்ற ஒரு வெளிச்சமான பாதை விருச்சிக ராசிக்கு தெரியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நான் இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri astro Sri Bala astro T V. நான் பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன்னா இது நம்மளுடைய ஆடியோவை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதனால இடையில இதை சொல்லிடுறேன். யார் எந்த சேனலில் கேட்டாலும் நான் தான் பேசுகிறேங்கிறது உங்களுக்கு போய் சேர்ந்தா போதும். ஓகே, இப்போ இந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. என்னென்னா ஃபர்ஸ்ட் ஒன், முக்கியமாக கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க, ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டாங்க. அதை மற்றவங்க பார்வையில் அதை செஞ்ச மாதிரி நம்மகிட்ட காதுக்கு வந்துடும். நம்ம விசாரிக்காம வாழ்க்கை துணையை ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவோம். இந்த காலகட்டம் நார்மலாக ட்ரிகர் ஆகிறத விட நூறு மடங்கு ட்ரிகர் ஆவாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை. நார்மலாக கோவப்படுறதை விட நூறு மடங்கு கோவப்படும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுதான். ஏன்னா அவருடைய தன்மானத்துக்கு, அந்த பெண்ணினுடைய தன்மானத்திற்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு வரும்போது அது வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்மளால் தாங்க முடியாது. இப்போது கணவன் மனைவி உறவில் எந்த அளவுக்கு பெண்ட் பண்ணி போகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெண்ட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய உங்களுடைய மாமியாரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களுக்கு ஒன்றுனா கேட்கறதுக்கு மாமியார் வந்து நிற்கும். அதுவும் அதுக்கு மேலே ஒய்ஃபோ கணவரோ கூட அந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க மாமியார், நம்ம மாமியார் அந்த அளவுக்கு நம்மளை பேசுவாங்க. இதுக்கு நான் ஒய்ஃப் கூடயோ அல்லது கணவர் கூடயோ சண்டை கட்டிட்டு சிவனேன்னு இருந்தப்ப இந்த கிளவிட்டெல்லாம் நான் எதுக்கு இத்தனை திட்டு வாங்கணும், இவ்வளோ அவமானப்படணும் மனசுக்குள்ளே தோன்ற அளவுக்கு நடந்துடும், சம்பவம் நடந்துடும். முடிந்த அளவு உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்குள்ளேயே பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி அப்படின்னா உங்களுக்குள்ளேயே பார்த்துக்குங்க. வெளியில போனா கண்டிப்பா அது வில்லங்கத்தை ஏற்படுத்தும். முக்கியமா மாமியார் மூலமாக அவமானத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் உங்களுக்கு தொழில் ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லாமல் போயிட்டாங்க, யாராவது உதவி வேணும், அந்த மாதிரி ஃபிசிக்கலாவோ அல்லது வந்து ஃபினான்சியலோ சப்போர்ட் வேணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய மாமியாரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்காக வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்க போகிறாங்க உங்களுக்காக, உங்களுடைய உங்களுக்காக உங்களுடைய சேஃபர் சூழ்நிலை அவங்க வந்து நிற்க போகிறாங்க. உங்களை முன்னேற்றத்துக்கு உண்டான எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்கள பெண்ட் பண்ணி போனா, அவங்கள அனுசரித்து போனா. இல்லை சூரியனை ராசியை பார்க்கதாக்கும் செவ்வாய் வந்து வந்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப தன்னம்பிக்கை தைரியமெல்லாம் அதிகமாக எல்லாம் இருக்கும். கோபதாபம் வந்ததுன்னா அங்கே ரிவிட்டும் வைக்கும் செவ்வாய். அதை நான் என்னங்கிறத செவ்வாய் சொல்லும்போது சொல்கிறேன், சரியா? அப்போது பெண் பண்ணாமல் இவங்க இந்த ரெண்டு உறவு கட்ட மட்டும் பெண் பண்ணாமல் கொஞ்சம் நெஞ்ச நிமித்திட்டு போனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. அவங்க நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து போட்டு அடித்த இடத்துக்கு காயம், கா அடித்த இடத்துல இருக்கக்கூடிய காயத்துக்கு மருந்தும் போடுவாங்க. ஆனால் வலிக்கிறது நம்மளுக்கு தான் வலிக்கும், புரிஞ்சுக்குங்க. இதே விஷயம் பிஸ்னஸ் பாஸ் பார்ட்னர்கிட்டையும் இதே மாதிரி தான் இருக்க போகுது. அவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அனுசரித்தா நம்மளை மேலே கொண்டு போய் உட்கார வைப்பாங்க, அது வேற பிரச்சனை. ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்ததாக புதனுடைய நகர்வு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் ஒன்பது நாட்களுக்கு புதனாகப்பட்ட கிரகம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது முதல் பத்து நாட்கள் ஒன்பது நாட்களுக்கு நல்ல நண்பர்கள், பாலிய நண்பர்கள் கூட நம்மளுக்கு எதிரிகளாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வேலைக்கு போகக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு சலிப்புகள் இருந்தாலும் கில்லியாட்டம் தன்னந்திரியா நின்று அத்தனையும் சமாளிப்பீங்க. வேலையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவீங்க முதல் ஒன்பது நாட்கள். அதன் பின்பு அந்த புதனாகப்பட்ட கிரகம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மறுபடியும் பாருங்க, அஷ்டமாதிபதி ஏழுல பதினொன்றாம் அதிபதி ஏழுல, ஏழாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி இருக்கலாம். யாருக்கெல்லாம் அது நல்லது அப்படின்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும், காசு பணத்தை சம்பாதிக்க வச்சிடும். வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் பயங்கரமாக சம்பாதிப்பாங்க. சார் என் ஊர் பொள்ளாச்சி சார், நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வேலைக்காக வந்திருக்கேன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சம்பாத்தி நல்லா இருக்க போது, ஏதோ ஒரு வகையில் இன்சென்டிவாக கிடைக்க போது, இல்லை இல்லை யாராவது ஒருத்தர் ஒரு கிஃப்ட் பண்ண போகிறாங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது உயர்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதம் சொல்கிறது உறுதியாக. அதே நேரத்தில் அதே நேரத்தில் இந்த பதினொன்றாம் அதிபதி ஏழில் இருப்பது உறவுகளுக்கு ஆகாது, உறவுகளுக்கு ஆகாது, மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உறவுகள் அப்படிங்கும்போது அங்கே வரு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை, நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். ஆல்ரெடி நீங்கள் பெண்ட் பண்ணி போகணும், அனுசரித்து போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னேன். இப்போ அந்த பதினொன்றாம் அதிபதி ஏழுல இருக்கிறதும் சேம் பிரச்சனைகளை மீண்டும் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சூரியன்னா ஒரு டைம் அந்த ஒரு பிரச்சனையை கொடுத்த ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு சூரியன்னா, புதன் வந்து வரு சூடு ஓட்டே இருக்கணும், வரி குதிரை மாதிரி ஆனாலும் திருந்தாது. ஏன்னா ஒரே விஷயத்தை ரெண்டு தடவை செய்யும், நல்லது செஞ்சாலும் சரி தப்பு செஞ்சாலும் சரி ரெண்டு தடவை செய்யும் அந்த புதன். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு தடவை பனிஷ்மெண்ட் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது நான் இந்த இந்த ஒரு மாத காலகட்டத்திலேயே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நண்பர்கள், வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இவங்ககிட்ட எல்லாம் எந்த அளவுக்கு உங்களால் அனுசரித்து போக முடியுமோ, எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போக முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது உங்களுக்கு. ஒன்றும் இல்லை, விட்டு கொடுத்து போகிறது அனுசரித்து போகிறது இதெல்லாம் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து முதல்ல கேளுங்க.
அவங்க சொன்னதுக்கு எதுக்க பேசாதீங்க. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி அங்கே எட்டில் போய் மறைஞ்சு நிற்குது. அவங்க சொல்றதுக்கு எதுக்க பேசாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நம்ம வாக்குவாதம் செய்யணும்னு விருப்பப்படும். அவங்க சொல்றத அவங்க கருத்துக்களை ஏற்றுக்க மாட்டோம். நம்ம கொஞ்சம் விதண்டாவாதமாக பேசுவோம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த நாலேஜோட பேசுங்க. நாலேஜ் இல்லாமல் மனசில் பட்டதை பேசுறதுனால தான் பிரச்சனை வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இன்னைக்கு கேள்வி கேட்டால் நாளைக்கு கூட பதில் சொல்லுங்க, தப்பில்லை. ஆனால் தெளிவாக பேசுங்க. ஓகே. அப்போ புதன் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா, எந்த ஒரு ராசிக்கும் எந்த ஒரு லக்னத்திற்கும் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று கிரக சேர்க்கைகள் இருந்து இந்த நான்கு பாவங்களில் ஏதாவது ஒரு பாவாதிபதி பலம் பெற்றால் அது புதையலோகம்னு சொல்லப்படுது. திடீர் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், புதையல் யோகம், இந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல முக்கியமான அமைப்பு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு, இதுல ஒரு கிரகம் பலமாகிறது. இந்த விதி இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு பொருந்தி வருகிறது. ஆல்ரெடி குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி குரு எட்டாம் இடத்துல இருக்கிறார். குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் இரண்டு ஐந்துக்கு அதிபதி. இப்ப ரெண்டு அஞ்சு எட்டு தொடர்பு குருவால ஏற்பட்டாச்சு. நீ பதினொன்னாம் இடத்து தொடர்பு மட்டும்தான் வேணும். இந்த விருச்சிக ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். அந்த புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு, அதாவது வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்க ஆல்ரெடி குரு இருக்கு. அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு கனெக்ட் ஆயாச்சு. இதுல இன்னொரு குறிப்பு என்ன, அதில் ஒரு பாவாதிபதியாவது பலம் பெற வேண்டும். புதன் மிதுனத்துல ஆட்சி பலம் அடைகிறார். என்ன வேணும் இதுக்கு மேல? உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் அல்லது குரு இந்த ரெண்டு கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்குதான்னு பாருங்க. அல்லது நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த ஆறு நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் நின்று தசையோ புத்தியோ அந்தரமோ நடத்துதான்னு பாருங்க. அப்படி இந்த மாதம் உங்களுக்கு அந்த தசாபுத்தி அந்தரங்கள் சம்பந்தப்பட்டு இந்த அமைப்புகள் இருந்தது, கோச்சாரத்துல இந்த அமைப்பு வந்தாச்சு, ஜனனத்திலையும் அது மெர்ஜ் ஆகுது அப்படின்னா உறுதியாக நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை அனுபவிக்க போறீர்கள். இது வந்து பாசிட்டிவ். எல்ஐசி அமௌண்ட் வரல, பிஎஃப் அமௌண்ட் வரல, கிராஜுவிட்டி வரல, அது வரல, இது வரல, இவங்ககிட்ட பத்து லட்சம் கொடுத்தேன், அவங்ககிட்ட இருபது லட்சம் கொடுத்தேன், எல்லாம் போச்சு, எவனும் காசு திருப்பி கொடுக்க மாட்டேறான், இப்படி எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. அந்த பணமெல்லாம் எப்போ வரும்னு கேட்டால் இப்போ வரும். அப்போ இதுக்கு ஒரு சின்ன ப்ரேயர் இருக்குது. முன்னாடியே வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு சின்ன ப்ரேயர் இருக்குது, ஒரு சின்ன சூட்சமா. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லா கோவில்கள்லையும் பாலமுருகன் பால விநாயகர்னு சொல்லி இந்த மூலவருக்கு முன்னாடி ரெண்டு பக்கம் கணபதியும் முருகனும் இருப்பாங்க. அது பாலமுருகன் பால விநாயகர், பால கணபதி விநாயகர்னு இருக்காது, பால கணபதினு இருக்கும். இந்த பாலமுருகருக்கும் பால கணபதிக்கும் ரெண்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ரெண்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போன்னா வை வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமாக கட்டாயமாக உங்களுக்கு இதுவரை வராமல் இருந்த வரவேண்டிய பணம் உங்களை வந்து சேரும். வாரா கடன் வசூலாகும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக அந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க, போகிறீங்க, வர்றீங்க, பிடிக்கிறீங்க, அதில் ஏதாவது ஒரு லாட்ரி எடுக்கிறீங்க, ஏதாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்துடாதான் நினச்சிட்டு இருப்போம். இந்த ஒரு பதிமூணு பதினான்கு நாட்கள் இந்த வழிபாட்டை செய்து அதை செய்யும்போது கண்டிப்பாக அந்த நன்மையானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஈவன் தசாபுத்தி இல்லைன்னா கூட இந்த வழிபாடு அப்படிங்கிறத மாற்று மாற்றமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அது. சரி, இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவாக ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த காலகட்டம் யாரை நம்பியும் எதுக்காகவும் காசை கொடுத்துடாதீங்க. இப்போ காசை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திரும்ப வாங்கவே முடியாது. ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி, ஒரு கோடியாக இருந்தாலும் சரி, திரும்பி வாங்க முடியாது. இந்த பதினான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனம். யாருக்கும் உதவின்னு யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்கள் மனைவியோ உங்களுடைய குழந்தையோ இல்லை உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் மையப்படுத்தி அவர்கிட்ட இருந்து நீ அவங்க அவங்க டைரெக்டாக அங்கே கொடுக்குற மாதிரியும் அவங்க வசூல் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துங்க. நீங்கள் இதில் இன்டர்ஃபேர் ஆகாதீங்க, கண்டிப்பாக வராதுங்க, உறுதியாக சொல்கிறேன். ஸோ ரெண்டுமே இருக்குது. ஏன்னா அட்டமஸ்தானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அவமானத்தையும் மிகப்பெரிய இழப்பீடையும் சொல்கிறது தான். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்தையும் பெரிய வளர்ச்சியும் சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம் தான். ஸோ ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே நடக்கும். எதில் உஷாராக இருக்கணுங்கிற தெளிவாக சொல்லிட்டேன். என்ன பண்ண என்ன கிடைக்குன்னு சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு பயன்படுத்திக்கங்க. சரி, அடுத்ததா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. உங்களுடைய ராசி அதிபதி திக்பலமாகிறாரு. துணி ஒன்றே போதும் ஜெயிக்க அப்படிங்கிற வார்த்தையை உணரக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட, ஒரு பேராண்மைன்னு சொல்லுவாங்க, ஒரு ஆண்மையோட, ஒரு ஒரு தைரியமாக, ஒரு வீரியமாக, ஒரு எல்லா ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடிய காலகட்டம். இதற்கு முன்னாடி இருந்த பயம் பதட்டம் எல்லாத்தையும் தூக்கி கெடாசிடுங்க, அது வெளியில் போயிடும். எங்கேருந்து அந்த தைரியம் நம்மளுக்கு வந்துன்னு தெரியும், அந்த அளவுக்கு தைரியம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வேலைகள் நம்மளுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையும் ஜெயிக்க முடியும். எவ்வளவு பெரிய எதிர்ப்புகளும் அத்தனையும் ஜெயிக்க முடியும். யாரும் நம்ம கிட்ட கிட்டே நிற்க முடியாது, நம்மளை கண்டு பயந்துக்கிடுவாங்க. எதிரிகள் பயப்படும் காலம் அப்படிங்கிறத சொல்லுது. நீங்கள் இன்னும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ செவ்வாயினுடைய நகர்வு எல்லா விதமான காரிய வெற்றிகளையும் தரக்கூடிய நகர் நகர்வாக மாறுகிறது.
சுக்கிரன் சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி கணவன் மனைவி உறவை பற்றி நிறையா பேசியாச்சு. ஸோ அதனால் சுக்கிரனுடைய நகர்வு கணவன் மனைவி உறவை பாதிக்கும். அதே நேரத்தில் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அவ்வளோதான். இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன நெகட்டிவ் இருக்குது. அதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கும் ரெண்டு நெய் தீபம் போட்டு தட்சிணாமூர்த்தி மனசார வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.